நாமக்கல் மாநகராட்சி அலுவலகத்தில் நேற்று பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. முதலில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். மேயர் கலாநிதி தலைமை வகித்தார். துணை மேயர் பூபதி, கமிஷனர் மகேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் ஆண்கள், பெண்களுக்கு என தனித்தனியாக நடத்தப்பட்டன. இப்போட்டிகளில் மேயர் கலாநிதி, துணை மேயர் பூபதி, கமிஷனர் மகேஸ்வரி, உறுப்பினர்கள், அலுவலர்கள், ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் என அனைவரும் உற்சாகமாக பங்கேற்றனர். பெண்களுக்கான கயிறு இழுக்கும் போட்டியில் உறுப்பினர்கள் ஒரு அணியாகவும், கமிஷனர் மகேஸ்வரி தலைமையில் அலுவலர்கள் ஒரு அணியாகவும் பங்கேற்றனர். அதில் கமிஷனர் தலைமையிலான அணி வெற்றி பெற்றது. தொடர்ந்து ஆண்களுக்கான கயிறு இழுக்கும் போட்டியில் மேயர் கலாநிதி தலைமையில் ஒரு அணியினர், மாநகராட்சி சுகாதார அலுவலர் திருமூர்த்தி தலைமையில் ஒரு அணியினர் போட்டியிட்டனர். பலம் கொண்ட இரு அணிகளும் இழுத்ததில் கயிறு அறுந்து மேயர் அணியினர் கீழே விழுந்தனர். அதனால் அங்கு சிரிப்பலை எழுந்தது. இருந்தும் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் இல்லை.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.